எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்களை சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். மகாவதார் பாபா அவருடைய செயலாக்கத்துக்குள்ள மிக தீவிரமான ஒரு இடம். அவர் தவம் செய்த இந்த குகை என்று எல்லோராலும் நிறைய காணொலியில் நிறைய செயலாக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துக்குள்ள ஒரு முறையாச்சும் வந்துட மாட்டோமா? ஒரு முறை லைஃப்பில் இந்த இடத்த பார்த்துட மாட்டோமா? எத்தனையோ பெரிய பெரிய யோகிகள் பட்ட இந்த மண்ணில் நம்மளுடைய பாதமும் பற்றாதா? லைஃப்பில் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு மனிதன் மிக உயர்ந்த இடத்துக்கு போகணுமோ இல்லை மிக உயர்ந்தவர்களை பார்க்கறதுங்கிறது ரொம்ப அரிது. வாழ்க்கையில் ஒரு விஷயம் மட்டும்தான் நிஜமானது. இன்னைக்கு நிறைய மலைகளுக்கு குகைகளுக்கு நிறைய சராசரி மனிதர்கள் போகிறாங்க. ஆனால் அப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்வதனால எந்த பயனும் கிடைக்கிறதில்லை. ஒரு பயணம் என்பது ஆசைக்காக, ஏதோ ஒரு கற்பனைக்காக, யாரோ ஒருத்தர் ஒரு காணொளி பேசி தூண்டுதல் பேரில் ஒரு வேலை நடக்கக்கூடாது. ஒரு இயற்கையா உள்ளிருந்து ஒரு செயலாக்கம் தானாக நடக்கப்படணும், தானாக இருக்கப்படணும். இந்த பிறப்புல நமக்கு முப்பிறப்புல மகாவதார் பாபாவுக்கும் நமக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. தொடர்பு அப்படின்னு சொல்றதோட மகாவதார் பாபாவை எப்பொழுதும் எப்படி வேணாலும் தொடர்பு கொள்ள முடியும். அந்த சக்தி என்ன, அந்த உயிர் ஆற்றல் என்ன, அது என்ன மாதிரி ஒரு பணி செய்கிறது? மற்றவர்கள் மாதிரி இரண்டாயிரம் ஆண்டுகள் மகாவதார் பாபா இன்னமும் இருக்கிறார். இயேசு இன்னும் எத்தனையோ பேர்களுக்கு அவர் தீட்சை கொடுத்திருக்கிறார், ஒரு பெரிய செயலாக்கத்தை செய்திருக்கிறார் என்று மற்றவர்கள் சொல்வார்கள். நான் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி தேவையும் இல்லை. மகாவதார் பாபா என்பவர் அந்த யோகியை பற்றி பிறருக்கு தெரிந்திருக்கிற ரகசியம், பிறருக்கு பார்த்திருக்கிற ரகசியம் வேறு, நான் பார்க்கிற ரகசியம், நான் பார்த்து வைத்திருக்கின்ற செயல் என்பது வேறு. மகாவதார் பாபா என்ற அந்த ஆன்மா, அந்த உயிர் துளி, அந்த அணுக்கள், அது உடல், அது உடல் அல்ல, அது எல்லாமே அணுக்கள். அவருடைய உடல் இல்லா மனித உடல் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறக்கப்பட்டு எடுக்கப்பட்ட உடல் அல்ல, அது எல்லாமே ஒரு அணுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு உயிர் துளிகள். அத்தனை லட்சோப லட்ச உயிர் துளிகளை ஒன்றாக சேர்த்து ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் ஆன்மா என்றால் எப்படி இருக்கும் என்பதை யாரும் பார்த்ததில்லை.
ஒவ்வொருவருக்கும் ஆன்மா என்றால் என்ன என்று கூட தெரியாது. ஆன்மா என்றால் மகாவதார் பாபா என்று தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா உயிர்களும் ஒரே இடத்தில் சேர்க்கப்படுகிறதோ குமிக்கப்படுகிறதோ அதுதான் ஆன்மா என்று சொல்வார்கள். மகாவதார் பாபா என்பவர் ஆன்மாவாக இருக்கிறார். பல்வேறுபட்ட உயிர் துளிகளை ஒன்றாக சேர்க்கிறார். சேர்த்து ஒரு செயலாக்கம் செய்கிறார். வேலை முடித்ததுடன் அந்த ஆன்மாவை கலைக்கப்படுகிறது. அந்த ஆன்மா கலைந்தால் லட்சோப லட்ச உயிர் துளிகளும் இந்த பிரபஞ்சம் முழுக்க கலந்து கிடக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுக்க காற்றாக ஒரு செயலாக எங்கும் வாகித்திருக்கிறார். எல்லா செயலாக்கத்திலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மூட நம்பிக்கைகள், பக்திகள் என்ற பெயரில் ரொம்ப அதிதீவிரமான ஒரு செயலாக்கம், சித்தர்கள் யோகிகள் என்ற பெயரில் உண்மையான யோகியார், உண்மையான குரு எது, உண்மையான செயலாக்கம் என்ற இந்த குகையில் உட்கார்ந்து ஒரு நிமிடத்தில் மகாவதார் பாபாவை தொடர்பு கொள்ள முடியும். ஆனால் ஒரு நிமிடத்தில் தொடர்பு கொள்ள முடியுமா? அதற்கு என்ன வேண்டும், அதை எப்படி செயலாக்கம் செய்வது என்பதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு இந்த தியானம் என்பதும் இந்த கலை என்பதும் ஒரு வியாபாரமாக, ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாக, ஒரு வணிகமாக மாறி போய்விட்டது. எதை எடுத்தாலும் மிகைப்படுத்துவது, எதை எடுத்தாலும் வேற ஒரு வடிவத்தில் சொல்வது, ஒரு விளம்பர நோக்கத்தோடு இங்கு தடி எடுத்தவெல்லாம் தண்டை சண்டைக்கு தயாராகிற மாதிரி இன்னைக்கு எவங்கெல்லாம் என்னென்ன செயலாக்கத்தில் உள்ளவர்கள்லாம் குரு என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு ஒரு கும்பலை வைத்துக்கொண்டு சுத்தி கொண்டு திரிகிறார்கள். இதெல்லாம் நிஜமாக இருக்குமா? எப்படி அறிய முடியும்? தன்னை உணராதவன், தன்னை யார் என்று தெரியாதவன், தன் ஆன்மாவே யார் என்று தெரியாதவன் எப்படி குருவாக இருக்க முடியும்? தன்னையே உணராத ஒருவன் மகாவதார் பாபாவை எங்க போய் உணர்வான்? எந்த இடத்தில் உணர்வான்? இந்த மலைக்கு, இந்த குகைக்கு அவன் லட்சம் முறை வந்தாலும் அவனால் உணர முடியாது. அதற்கு உணர்வதற்கு என்ன வேண்டும் என்றால் அந்த உண்மைத்தன்மைக்குள்ள இருக்கின்ற சரணாகதி தத்துவமும் சரணாகதி செயலாக்கம் தான் இருக்க வேண்டும். இந்த இடம் உங்கள் வாழ்நாளில் ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்தை நீங்கள் வணங்க வேண்டும். இந்த இடத்துக்கு நீங்கள் வர வேண்டும் நினைத்தீர்கள் என்றால் உங்களுடைய உண்மையான தியானம், உங்களுடைய உண்மையான யதார்த்தமான ஒரு செயலாக்கம் இருந்தால் அந்த நொடி பொழுது இந்த இடத்துக்கு வருவதற்கான ஒரு பாதைகளும் ஒரு வெளிச்சமும் உங்களுக்கு தெரியும். அதே வேளையில் மகாவதார் பாபா என்பவர் இந்த உலகம் முழுக்க நிறைந்திருக்கிற ஒரு செயலாக்கம், அது ஒரு அமைப்பல்ல. மகாவதார் பாபா என்பவர் யாருக்கும் சொந்தம் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர் ஜீவராசிகளும் மகாவதார் பாபாவை வணங்கலாம், அவரோடு ஒரு செயலாக்கம் செய்யலாம். அதை நன்கு உணர்வது என்பது என்று எது என்று கேட்டால் தியானத்தில் தான் அதை உணர முடியும். இந்த இடம் ஒரு பொக்கிசமான இடம். லாகிரியை ஒரு செயலாக்கத்துக்கு தன்னையே யார் என்று தெரியாத ஒரு சாதாரண மனிதனாக இந்த காட்டு வழியாக வருகின்ற ஒரு மனிதனை தன்னை உணர வைத்த இடம். இந்த கிரியா என்ற கலை என்றது இச்சாசக்தியும் கிரியாசக்தியையும் ஒன்று சேர்த்தா அந்த கலை என்பது சூரிய கலையும் சந்திரக்கலையும் ஒன்று சேர்த்து இரண்டு செயலாக்கத்துக்குள்ளேயும் ஒருத்தன் எவன் ஒருத்தன் வசப்படுகிறானோ, எவன் ஒருவன் வாசியை கையில் பிடிக்கிறானோ, அவன் மிகப்பெரிய தன்னை உணர்ந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு செயலாக்கத்துக்குள், கடவுள் தத்துவத்துக்குள் மனித செயலிலிருந்து விடுபட்டு மிக பெரும் ஒரு செயலாக்கத்தை அறியக்கூடிய செயலாக அந்த பொக்கிசத்தை உபதேசம் பண்ண இடம். இந்த இடத்துக்குள் ஒரு உண்மையான ஒரு சத்தியம் வாய்ந்த பரிபூர்ணமாக ஒரு யோகி தவம் செய்த இடம், ஒரு யோகி தன்னுடைய செயலாக்கத்தை நிலைநிறுத்தின இடம், ஒரு உண்மையாக ஒரு பரிபூர்ணமாக பல ஆயிரம் சீடர்களுக்கு மகாவதார் பாபா என்ற அந்த ஆன்மா தீட்சை கொடுத்த இடம். இந்த இடத்துக்குள் சத்தியம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, எங்கும் நிறைந்திருக்கிறார் மகாவதார் பாபா என்ற ஒரு செயல். அதனால் உண்மையான தியானத்தில் ஒருவன் சுவாசத்தை கவனித்துக் கொண்டு இந்த சந்திரக்கலையும் சூரியக்கலையும் எவன் ஒருவன் இருக்க பிடித்துக் கொள்கிறானோ அவன் நிச்சயமாக தன்னை உணர்வான். என்றாவது ஒரு நாள் இந்த யோகிகள் என்றால் என்ன, சித்தர்கள் என்றால் என்ன, இந்த கலை என்றால் என்ன, இந்த தியானம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வான். இந்த தியானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அருமருந்து. அந்த அருமருந்தை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் லாகிரியிடம் மகாவதார் பாபா கொடுத்தார். இந்த செயலை நீ உலகத்தில் மக்கள் தடுமாறுகிறார்கள், தள்ளாடுகிறார்கள், அவர்களுக்கு உணர்த்துவதற்கும் அவர்கள் தன்னை உணர்ந்து கொள்வதற்கும் தன்னை புரிந்து கொள்வதற்கும் ஒரு நல்ல செயலை நாம் செய்ய வேண்டும். நீ மனிதனாக சூழ தேகத்தில் எடுத்து ஒரு இல்லறத்தானாக நீ வந்திருக்கிறாய். நான் ஆன்மாவாக ஒளியாக இருக்கிறேன். நான் செய்ய முடியாத பணியை நீ செய்வாய் என்பதற்காகத்தான் அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் யுக்தேஸ்வரி கிரியிடம் கொடுக்கப்பட்டார், அவர் யோகானந்தரிடம் கொடுக்கப்பட்டார். இவர்களை தாண்டி இன்னும் எத்தனையோ ஆயிரம் மாணவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஏன் என்று கேட்டால், இவர்கள் திட்டமிட்டு இந்த பிரபஞ்சத்தால் உருவாக்கப்பட்ட மூன்று செல்ல குழந்தைகள் என்று சொல்லலாம். குருவோட கட்டளையை ஏற்று ஆத்மார்த்தமாக பணி செய்தவர்கள் இந்த மூவர்களும் என்று சொல்லலாம். இந்த மூவர்களும் பெரும் பணி செய்தார்கள். அதுபோலதான் இந்த கலையை யார் தியானத்தை வேணாலும் கற்றுக்கொள்ளலாம், யார் வேணாலும் கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் இந்த கலையை உண்மையாக உணர்வுபூர்வமாக இந்த மனித குலம் மேம்படுவதற்காகத்தானே ஒரு மனிதன் உழைக்க வேண்டும். தன் குடும்பத்துக்காக, தன்னை குரு என்று சொல்வதற்காக இந்த கலையை ஒருவன் பயன்படுத்துவது அவன் தன் உயிரையே வெட்டி சாய்ப்பதற்கு சமம். இன்றைய நாளில், இன்றைய தேதியில் இந்த உலகம் முழுக்க ஒரு குரு என்று சொல்பவன் வணிகம் பின்னாடி வைத்துக் கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறான்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது. இந்த குரு என்ற சொல்லே பயமாக இருக்கிறது. ஒரு உண்மையான யோகி பணி செய்வதற்கு சங்கடப்படுகிறான். ஒரு உண்மையான யோகி இந்த தவத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு கலங்குகிறான். ஏன் என்று கேட்டால், எங்கு பார்த்தாலும் வெவ்வேறு செயலாக்கத்தில் இந்த தியானம், இந்த செயலாக்கம், இந்த தியானம் என்பது யாராலும் அறிய முடியாத ஒரு அற்புத கலை இது. இந்த கலையை கற்றுக் கொடுப்பவனும் சரி, கற்றுக்கொள்பவனும் சரி, உன்னதமான ஒரு செயலாக்கத்தை செய்பவனாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துக்குள் போதிக்கப்பட்ட செயல். இந்த அற்புதமான இடத்துக்குள் உங்களுக்கு நான் சொல்வது என்ன என்று கேட்டால், எல்லோரும் உங்களிடம் வருவார்கள் போவார்கள். ஒரே ஒருத்தன் உங்களிடம் வந்துட்டு போகாமே கடைசி வரை இருப்பான். அவன் யார் என்று கேட்டால் இந்த தியானம். இந்த தியானம் என்ற அரு அருமருந்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடுதோறும் தவம். ஆன்மா Arungkona Chakkaram என்பது, ஆன்மா அருங்கோணம் என்பது நெற்றிக்கண்ணையும் இந்த ஆன்மா என்பதையும் ஒரு மனிதனுக்குள் இருக்கின்ற செயலை தான் பேராக சொல்கிறோம். இது ஏக்கம் அல்ல, இது சங்கம் அல்ல, இது மடம் அல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ஆன்மா Arungkona Chakkaram சொந்தம். உன்னுடைய சொத்து, உனக்கான செயல், நீ பணி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியை, பிரபஞ்சம் கொடுத்த பணியை நாம் செய்கிறோம். வீடுதோறும் தவத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த மகாவதார் பாபா என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஆன்மாவாக இருக்கின்ற அந்த உயிர் சக்தி இந்த இடத்திலிருந்து ஒரு பெரும் பணியை செய்திருக்கிறது. அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன், உலகம் முழுக்க இந்த தவத்தை, நல்ல தவத்தை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல செயல் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.